இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கும். நடிகர் விஷால் அவர்கள் பார்த்தீங்கன்னா மேடையில் பேசும்போது ரொம்ப பதற்றத்தோடும் கை கால் ரொம்ப நடுங்கிற மாதிரியும் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி ரொம்ப அவதூறாக ஒருத்தவங்க பேசியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுசித்ரா அவங்க தான். இது இப்போ பேசின வீடியோவை தெளிவாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். மேலும் இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்பொழுது வீடியோவை பார்க்கலாம்.
வைன் பாட்டில் பிடிச்சிட்டு இருந்தா அதே கை தான் இப்ப நடுங்குது. எனக்கு சந்தோஷம் பாக்குறதுக்கு. You fans are so cheap. You are all feeling sorry for Vishal today. I'll tell you what happened many years back. Karthik மாதிரி ஒரு கழுதை அப்போ புருஷன் சொல்லி வீட்டில் உட்காரும்ல, அப்பப்போ எந்திச்சு ஓடி போயிடும், எங்கே போகணுன்னே தெரியாது. ஒரு நாள் அந்த கழுதை இல்லாத போது டோர் பெல் ரிங் அடிக்குது. நான் டபுள் டோர் அது திறந்து பார்த்தா விஷால் நிற்கிறான். கண்ணெல்லாம் எல்லோ, பல்லெல்லாம் எல்லோ, கையில் ஒரு வைன் பாட்டில். கார்த்திக் இல்லை இல்லை. Can I come in? No, I want to give this wine. Karthik Kumar இல்லாத டைம் பார்த்து எனக்கு வைன் கொடுக்க வர. கார்த்திக் குமார் அப்படியே டவுன் the road Gautham Menon ஆஃபீஸில் தான் இருக்கான், அங்கே போய் அவனுக்கு கொடுங்க அப்படின்னு. ஓ அப்படின்னு திரும்பிச்சு. போடா பொக்கத்தை பூ அப்படின்னு. ஆ, என்ன ஏதோ சொன்னீங்களா? இல்லை இல்லை, இங்கே ஒரு பூனை அடிக்கடி எங்கள் வீட்டு வாசல்ல வந்து மூத்திரம் ஊத்திட்டு போயிடும், அதை திட்டினேன், நீங்க போங்க அப்படின்னு. இதுதான் உங்க விஷால். இனிமே ப்ரே பண்ணுங்க, நல்லா ப்ரே பண்ணுங்க அவருக்கு. அந்த வைன் பாட்டில் பிடிச்சிட்டு இருந்தா அதே கை தான் இப்ப நடுங்குது. எனக்கு சந்தோஷம் பாக்குறதுக்கு.